எதிர்பாராத திருப்பம். டெல்லிக்கு பறந்தது தவெகவின் சிசிடிவி ஆதாரம். திமுகவை திருப்பி அடிக்கப் போகும் நீதிபதிகள். நாளை சுப்ரீம் கோர்ட் சொல்ல போகும் பரபரப்பு தீர்ப்பு. வணக்கம் நண்பர்களே. கரூர் சம்பவத்தில் சென்னை உயர்நீதிமன்றத்தை வைத்து தமிழக வெற்றிக் கழகத்திற்கு பின்னடைவை ஏற்படுத்தியிருந்தார்கள். ஆனால் இப்போது அந்த வழக்கை உச்சநீதிமன்றத்தில் தாக்கல் செய்து திமுகவை திருப்பி அடித்திருக்கிறது தமிழக வெற்றிக் கழகம். குறிப்பாக இதில் சம்பந்தப்பட்ட தமிழக வெற்றிக் கழக விஜய் உள்ளிட்டோரிடத்தில் விசாரணை நடத்தாமல் அவசரகதியில் அவரை பற்றி கருத்துக்களை வெளியிட்டார் சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதி senthilkukar. அதோடு ஐஜி அஷ்ரத் கார்க் தலைமையில் ஒரு சிறப்பு புலனாய்வு குழுவையும் களத்தில் இறக்கினார். ஆனால் இது எல்லாமே முழுமையாக விசாரணைக்கு பிறகுதான் செயல்படுத்தப்பட்டு இருக்க வேண்டும். ஆனால் இதில் சம்பந்தப்பட்ட யாரிடத்திலும் எந்தவித விசாரணையும் நடத்தாமல் தன்னிச்சையாக இதை அறிவித்தார் நீதிபதி. அதன் காரணமாகவே சென்னை உயர்நீதிமன்றத்தின் இந்த செயல்பாட்டை உச்சநீதிமன்றம் கண்டித்திருக்கிறது. அதோடு விஜய் பற்றி சொன்ன கடினமான வார்த்தைகளை திரும்ப பெற வேண்டும் என்றும் தமிழக வெற்றிக் கழகம் உச்சநீதிமன்றத்தில் கோரிக்கை வைத்திருக்கிறது. அதனால் அடுத்தபடியாக சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதி senthilkukar சொன்ன கருத்துக்களை திரும்ப பெறுவாரா என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். இந்த நேரத்தில் இந்த கரூர் வழக்கை கண்டிப்பாக சிபிஐ வைத்துதான் விசாரிக்க வேண்டும். அப்போதுதான் இதன் பின்னணியில் நடந்த அனைத்து சதியும் அம்பலத்துக்கு வரும் என்று தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் உச்சநீதிமன்றத்தில் உரக்க சொல்லியிருக்கிறார்கள். அதோடு இந்த கரூர் சம்பவத்தில் பலியான சிறுவன் பிரித்திகின் தந்தை பன்னீர்செல்வம் சார்பிலும் ஆஜரான வழக்கறிஞர் புலனாய்வு குழுவின் விசாரணை கோப்புகளை சிபிஐயிடம் ஒப்படைக்க தமிழக அரசுக்கு உத்தரவிட வேண்டும், உடனடியாக சிபிஐ விசாரணையை தொடங்க வேண்டும் என்று கோரிக்கை வைத்தார். அதனால் இந்த கருத்துக்களை ஏற்றுக்கொண்ட உச்சநீதிமன்றம் அக்டோபர் 13ஆம் தேதியான நாளை இந்த வழக்கை மீண்டும் விசாரித்து தீர்ப்பளிக்கிறது. அப்போது சிபிஐ விசாரணை குறித்து ஆணை பிறப்பிப்பார்கள் என்று கூறப்படுகிறது. குறிப்பாக கூட்ட நெரிசல் குறித்து விசாரிக்கும் சிறப்பு புலனாய்வு குழுவில் தமிழ்நாட்டைச் சேர்ந்த அதிகாரிகள் மட்டுமே இடம்பெற்றுள்ளார்கள். இவர்கள் ஆளுங்கட்சி சொல்வதை தான் கேட்பார்கள் என்ற குற்றச்சாட்டு வைக்கப்பட்ட நிலையில் பாரபட்சமற்ற விசாரணை நடத்த வேண்டும் என்றால் தமிழக காவல்துறை அல்லாமல் சிபிஐயிடம்தான் இதை ஒப்படைக்க வேண்டும் என்று அனைவருமே திரும்ப திரும்ப வலியுறுத்தினார்கள். இதையடுத்துதான் தமிழக அரசிடத்தில் உச்சநீதிமன்ற நீதிபதிகள் விரிவான அறிக்கை கேட்டார்கள். அதோடு பிரேத பரிசோதனை தொடர்பாகவும் 4 மணி நேரத்தில் எப்படி இது நடத்தப்பட்டு இருக்க முடியும், அப்படி நடத்த வேண்டிய அவசியமில்லை என்றும் நீதிபதிகள் கேள்வி கேட்டார்கள். இப்படியான நிலையில்தான் இந்த வழக்கின் தீர்ப்பு வருகிற திங்கட்கிழமையான நாளை வெளியாகும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக உச்சநீதிமன்றத்தை பொறுத்தவரை இந்த வழக்கை இழுத்தடிக்க மாட்டார்கள். அதனால் நாளை கண்டிப்பாக இந்த வழக்கை அடுத்த கட்ட நடவடிக்கைகள் என்னவென்று தெரிந்துவிடும். குறிப்பாக இந்த சம்பவம் நடைபெற்று 16 நாட்களுக்கு பிறகு சரியான தீர்ப்பு வரும் என்று கூறும் தமிழக வெற்றிக் கழகத்தினர், எங்களிடத்தில் கூட்ட நெரிசல் நடந்தபோது எடுக்கப்பட்ட சிசிடிவி ஃபுட்டேஜ் உள்ளது. அது மட்டுமின்றி அந்த பகுதியில் வைக்கப்பட்டிருந்த இன்னும் சில சிசிடிவி ஃபுட்டேஜ்களையும் உச்சநீதிமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட உள்ளதாம். அதன் காரணமாகவே கரூரில் விஜய் பேச ஆரம்பித்த போது திடீரென்று இந்த கூட்டத்திற்கு சென்ற குண்டர்கள் கூட்டத்தில் நெரிசலை ஏற்படுத்தியவர்கள் என்பது குறித்து அனைத்து வீடியோக்களையும் உச்சநீதிமன்ற நீதிபதிகள் பார்வையிடப் போகிறார்கள். அதனால் இதை சைபர் கிரைம் போலீசார் மூலம் உச்சநீதிமன்றமும் ஆராய்வார்கள் என்றும் கூறப்படுகிறது. அப்படி ஆராயும் போது எதர்ச்சியாக இந்த கூட்ட நெரிசல் ஏற்பட்டதா, இல்லை திட்டமிட்டு தள்ளுமுள்ளு ஏற்படுத்தி கூட்ட நெரிசலை ஏற்படுத்தினார்களா என்பது தெரிய வரும். அதனால் தமிழக வெற்றிக் கழகத்தினர் உச்சநீதிமன்றத்தில் கொடுக்க போகும் இந்த அதிர்ச்சி ஆதாரங்கள் இந்த வழக்கில் புதிய திருப்பத்தை ஏற்படுத்துமா, இல்லை கரூரில் நடைபெற்று திட்டமிட்ட சதி அல்ல, எதர்ச்சியாக கூட்ட நெரிசலில் ஏற்பட்ட விபத்துதான் என்று சொல்லி இந்த வழக்கை முடிப்பார்களா என்பது நாளை கிட்டத்தட்ட தெரிந்துவிடும். அதே சமயம் தமிழக வெற்றிக் கழகம் கொடுக்கும் வீடியோ ஆதாரங்களில் இதன் பின்னணியில் சதி நடந்திருப்பதை உறுதிப்படுத்தினால் கண்டிப்பாக இந்த வழக்கு இன்னும் பெரிய அளவில் விசாரணைக்கு உட்படுத்தப்படும், விஸ்வரூபம் எடுக்கும் என்பதும் தெரிய வந்துள்ளது. அதனால் விஜயின் கேரவனிலிருந்து எடுக்கப்பட்ட சிசிடிவி கேமரா ஃபுட்டேஜ் மட்டுமின்றி தமிழக வெற்றிக் கழக தொண்டர்கள் கொடுத்த சில முக்கியத்துவம் வாய்ந்த வீடியோ ஆதாரங்களையும் நாளை உச்சநீதிமன்றத்தில் தமிழக வெற்றிக் கழகம் சமர்ப்பிக்கிறது. இதன் காரணமாக இந்த வழக்கில் எதிர்பாராத திருப்பங்கள் ஏற்படும் என்றும் தெரிய வந்துள்ளது. அடுத்த செய்தி, 2026இல் விஜயின் நிலை என்னவாகும்? ஆட்சியை பிடிக்கப் போவது யார்? பிரபல jothidar ஹரிஷ் ராமன் வெளியிட்ட தகவல். நடிகர் விஜய் அரசியல் கட்சி தொடங்கி பிரச்சாரங்களில் ஈடுபட்டு வந்த நேரத்தில் கரூர் சம்பவம் அவருக்கு பின்னடைவை ஏற்படுத்தியுள்ளது. என்றாலும் அவர் பிரச்சாரம் நடத்திய இடங்களில் அதிகப்படியான கூட்டம் கூடியது. அதை பார்த்து நடிகர் என்பதால் கூடும் கூட்டம், இந்த கூட்டம் எல்லாம் அப்படியே விஜய்க்கு ஓட்டுகளாக மாறும் என்று சொல்ல முடியாது என்று பலரும் கருத்து கூறினார்கள். இப்படியான நிலையில் 2026 சட்டமன்ற தேர்தல் விஜய் நிலை என்னவாகும், அவர் அரசியலில் தாக்கு பிடிப்பாரா என்பது குறித்து பிரபல jothidar ஹரிஷ் ராமன் ஒரு தகவல் வெளியிட்டிருக்கிறார். அதில் ஜாதகப்படி விஜய்க்கு செவ்வாயின் ஆதிக்கம் அதிகமாக இருப்பதால் அவருக்கு எப்போதுமே இளைஞர்களின் ஆதரவு இருந்து கொண்டே இருக்கும். அதனால் விஜய்க்கு தடைகள் ஏற்பட்டாலும் கூட அவரை நோக்கி வரும் இளைஞர்களை தடுத்து நிறுத்த முடியாது. அதே சமயம் முதலமைச்சர் mk.stalin க்கும் ஜாதக ரீதியாக இது நல்ல நேரம்தான். 2026 ஏப்ரல் மே மாதங்களில் தேர்தல் நடைபெற்றால் அவருக்கு சாதகமான சூழல் உள்ளது. அதோடு 2026 சட்டமன்ற தேர்தலில் தமிழ்நாட்டின் மும்முனை போட்டி வெடித்தால் அது விஜய்க்கு சாதகமான சூழ்நிலையை ஏற்படுத்தும். குறிப்பாக அதிமுக பாஜக கட்சிகள் ஒரு வலுவான கூட்டணி உருவாக்கினால் 2026 சட்டமன்ற தேர்தலில் மீண்டும் திமுக ஆட்சிக்கு வருமா என்பதில் சந்தேகம்தான். என்றாலும் அவர்கள் அதிகப்படியான தொகுதியில் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புள்ளது. அதே சமயம் நடிகர் விஜயும் கணிசமான தொகுதியில் வெற்றி பெற்று சட்டசபைக்குள் செல்வார். அதற்கு வாய்ப்பு அதிகமாக உள்ளது. என்றாலும் 2026 சட்டமன்ற தேர்தலில் யார் வெற்றி பெறுவார்கள் என்பதை அந்த கட்சிகள் அமைக்கும் கூட்டணியை பொறுத்தே உறுதிப்படுத்த முடியும். குறிப்பாக விஜய் தலைமையில் வலுவான கூட்டணி அமைத்தால் அவர் எதிர்க்கட்சி தலைவராக வருவதற்கு கூட வாய்ப்புள்ளது என்றும் அந்த jothidar தெரிவித்துள்ளார்.
அடுத்த செய்தி. அரசியல் ரொம்ப டேஞ்சரானது, ஜீரோ ஆகிடுவீங்க. விஜய்க்கு அதிர்ச்சி கொடுத்த பாஜகவின் டெல்லி தூதுவர் pawan kalyan. தற்போது நடிகர் விஜய் தனித்து போட்டியிட்டு பலப்பரீட்சையை பார்க்க வேண்டும் என்று கூறி வந்தாலும் கூட அவரை தங்கள் கூட்டணியில் இணைத்துவிட வேண்டும் என்று அதிமுகவும் பாஜகவும் முயற்சி எடுத்து வருகிறார்கள். குறிப்பாக எடப்பாடி பழனிசாமி தான் கலந்து கொள்ளும் பிரச்சாரங்களில் விஜய்க்கு நேரடியாகவே அழைப்பு விடுத்து வருகிறார். ஆனால் பாஜகவை பொறுத்தவரை தமிழ்நாட்டின் மும்முனை போட்டி வெடித்தால் எந்த கட்சியும் ஆட்சியை பிடிக்க முடியாத நிலை ஏற்படும். அதோடு திமுகவை தேசிய ஜனநாயக கூட்டணியை போன்று விஜயை எதிர்ப்பதால் அனைவரும் ஒன்று சேர்ந்து தேர்தலை சந்திப்போம் என்பதை டெல்லி பாஜகவின் கருத்தாக உள்ளது. என்றாலும் நடிகர் விஜய் காங்கிரஸ் கட்சி தங்கள் பக்கம் இழுப்பதாகவும் சொல்லப்படுகிறது. ஆனால் திமுகவோ காங்கிரஸ் கட்சி வெளியேற விடாமல் தடுத்து நிறுத்தி வைத்திருக்கிறது. அதனால் விஜய் கூட்டணிக்கு காங்கிரஸ் கட்சி வருவதற்கான வாய்ப்புகள் மிக குறைவுதான். இந்த நிலையில் சில தினங்களுக்கு முன்பு ஆந்திர துணை முதலமைச்சர் பவன் கல்யாணை டெல்லி மேலிடம் விஜயுடன் பேச்சுவார்த்தை நடத்த அனுப்பியுள்ளார்கள். அப்போது அவர் விஜயிடத்தில், தேர்தலில் தனித்து போட்டியிட்டால் வெற்றி பெறுவது இயலாத காரியம். என்னுடைய அண்ணன் சிரஞ்சீவி நிலைமை உங்களுக்கு வந்துவிடக்கூடாது. அதோடு முதல் தேர்தலிலேயே முதலமைச்சர் பதவிக்கு ஆசைப்படுவது அரசியலில் வெற்றிக்கு வழிவகுக்காது. அதனால் புத்திசாலித்தனமாக செயல்பட வேண்டும். உங்களை போன்று திமுக எங்களுக்கும் எதிரியாக இருப்பதால் பாஜக கூட்டணிக்கு வந்துவிடுங்கள். அப்படி இணைந்தால் வலுவான கூட்டணி அமையும். வெற்றி பெற்றால் உங்களுக்கு துணை முதலமைச்சர் பதவி கிடைக்கும் என்று விஜயிடத்தில் கூறியிருக்கிறார் pawan kalyan. என்றாலும் அதற்கு உடனடியாக பதில் கொடுக்காத விஜய், கூட்டணி குறித்து ஜனவரி மாதத்திற்கு பிறகு முடிவெடுப்போம். இப்போது கட்சியில் பல பிரச்சனைகள் ஓடிக்கொண்டிருப்பதால் இந்த பிரச்சனை முடிந்த பிறகு தேர்தல் கூட்டணி குறித்து பேசலாம் என்று பவன் கல்யாணிடத்தில் நடிகர் விஜய் கூறியிருப்பதாக தமிழக வெற்றிக் கழக வட்டார தகவல் வெளியாகியுள்ளது.
கரூரில் நடந்த கூட்ட நெரிசலுக்கு யார் காரணம்? முன்னாள் ஏடிஜிபி அனுசுயா வெளியிட்ட தகவல். கரூர் சம்பவத்தில் 41 பேர் உயிரிழந்திருக்கும் விவகாரம் தற்போது உச்சநீதிமன்றம் போயிருக்கிறது. இந்த நிலையில இந்த கூட்ட நெரிசல் ஏற்பட அரசியல் கட்சிகளின் சதிதான் காரணம் என்று தமிழக வெற்றி கழகத்தினர் தொடர்ந்து சொல்லிட்டு வராங்க. இப்படியான நிலையில இந்த கரூர் சம்பவம் குறித்து முன்னாள் ஏடிஜிபி அனுசுயா ஒரு தகவல் வெளியிட்டிருக்கிறார். அவர் கூறுகையில, தற்போது விஜய் கட்சியோட பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்துக்கு மக்களை அரவணைத்து செல்லவே தெரியாது. அதோட விஜய் கூட்டத்திற்கு அதிகமான மக்கள் திரண்டு வந்து கொண்டிருக்கும் நிலையில இவரோ 10,000 பேர் மட்டுமே வருவாங்க அப்படின்னு காவல்துறைக்கு தகவல் கொடுத்திருக்கிறார். ஆனால் கரூருக்கு 30,000க்கும் மேற்பட்ட கூட்டம் வந்திருக்கிறது. இதன் காரணமாகவே எதிர்பாராத வகையில அங்கு பெரிய அளவுல தள்ளுமுள்ளு ஏற்பட்டிருக்கு. இப்படி புஸ்ஸி ஆனந்த் செய்த தவறுகள் தான் இந்த உயிர் பலிக்கு காரணமாக இருக்கு அப்படின்னு அவர் தெரிவிச்சிருக்கிறார். அது மட்டும் இல்லாம தமிழக அரசியல் பற்றியே தெரியாத இந்த புஸ்ஸி ஆனந்த் பாண்டிச்சேரிக்காரர். அவர் மட்டுமில்லாம விஜய் கட்சியில இருக்கும் ஆதவ் அர்ஜுனா, அருண்ராஜ், ராஜ்மோகன் ஆகியோரும் அரசியல் தெரியாதவங்க தான். ஆனாலும் விஜயை பொறுத்தவரை இவங்க சொல்வதுதான் வேத வாக்கா எடுத்து செயல்பட்டு வர்றார். அதனாலதான் இவ்வளவு பெரிய உயிரிழப்பு ஏற்பட்டிருக்கு. அதனால விஜய் போன்ற அரசியலுக்கு புதியவங்க விவரம் தெரிஞ்ச சீனியர்களை தங்களோட ஆலோசகர்களா உடன் வச்சிருக்கணும்.
அப்படி செயல்பட்டாதான் அரசியலை இவங்க அடுத்தடுத்து பிரச்சனைகளை சந்திக்காம செயல்பட முடியும் அப்படின்னு அவர் தெரிவிச்சிருக்கிறார்.